ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number eleven, ஸ்லோகம் நம்பர் ஒன் நைன் நைன்டீன், நவ தச ஸ்லோகா. ஸ்லோகம் முதல்ல படிக்கலாம். அநாதிமத்யாந்தம் அனந்தவீரியம் அனந்தபாகும் சசிசூரியநேத்திரம் பஷ்யாமி த்வாம் தீப்த ஹுதாஷ வக்த்ரம் ஸ்வதேஜசா விஸ்வமிதம் தபந்தம். பதச்சேதம் எழுதலாம். மத்தியாந்த மனந்த வீரியம் நாலா பிரிய போகிறது. மத்திய ப்ளஸ் அந்த ப்ளஸ் அனந்த ப்ளஸ் வீரியம். மத்திய ப்ளஸ் அந்தம் ப்ளஸ் அனந்த ப்ளஸ் வீரியம். விஸ்வமிதம் விஸ்வம் ப்ளஸ் இதம். டயக்ராம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. அனாதி அனாதி ஆதி, மத்திய நடு, அந்தம் முடிவு, ஒரு கன்ஜங்ஷன் இல்லாதவன், அனந்த வீரியம் எல்லையற்ற ஆற்றல் உடையவன், அனந்த பாகும் பாகுமா பாகுமா பாகும் எண்ணற்ற கைகள் உடையவன், சசி சூரிய சந்திர சூரியர்களை நேத்திரம் கண்களாக கொண்டவன், தீப்த சுடர் விடுகின்ற, ஹுதாஷ அக்னி போல், வக்திரம் முகம் உடையவன், ஸ்வ தனக்கு உரிய அல்லது சொந்த, தேஜசா தேஜசால், இதம் இந்த, விஸ்வம் பிரபஞ்சத்தை, தபந்தம் எரிப்பவனாக, துவாம் உன்னை, பஷ்யாமி காண்கிறேன். இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். முதலும் நடுவும் முடிவும் இல்லாதவன், எல்லையற்ற ஆற்றல் உடையவன், எண்ணற்ற கைகள் உடையவன், சந்திர சூரியர்களை கண்களாக கொண்டவன், சுடர்விடுகின்ற அக்னி போல் முகம் உடையவன், தனக்கு உரிய அதாவது சுய தேஜஸால் இந்த பிரபஞ்ச பிரபஞ்சத்தை எரிப்பவனாக உன்னை நான் காண்கிறேன். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.